ஒரு தரமான சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். மூவியோட ஹைலைட்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவியில் ரெண்டே ரெண்டு கேரக்டர் பேஸ் பண்ணி தான் இந்த மூவி மொத்தமும் மூவ் ஆகும். நம்ம ஹீரோ கேரக்டரில் பார்த்தீங்கன்னா கிறிஸ் பேட் பார்த்தீங்கன்னா ஹீரோவாக பண்ணியிருப்பார். ஜென்னிஃபர் லாரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீரோயினாக பண்ணியிருப்பாங்க இந்த படத்தில். அப்படி என்னடா இந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசஞ்சர். இந்த மூவி பார்த்தீங்கன்னா 2014 ரிலீஸ் ஆனது. IMDb rating கூட 7 கொடுத்துருக்காங்க. இந்த படம் நீங்கள் எங்கே செக் அவுட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது இந்த படம். இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னு எடுத்துக்கிட்டால் மார்டன் டைல்டு. இந்த பேசஞ்சர் மூவியோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்பேஸ்ஷிப்பை காட்டுறாங்க. அந்த ஸ்பேஸ்ஷிப் எங்கே போகுதுன்னு பார்த்தா ஹோம் ஸ்டேட் 2 அப்படிங்கிற ஒரு பிளானட்டை நோக்கி இந்த ஸ்பேஸ்ஷிப் மூவ் ஆகிட்டு இருக்கு. ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த ஸ்பேஸ்ஷிப்பில் இல்லை, மொத்தம் 5000 பேர் இருக்காங்க இந்த ஸ்பேஸ்ஷிப்பில். என்னடா 2 பேர் தான் இந்த படத்தில் இருப்பாங்கன்னு சொன்னால் இப்போ 5000 பேருன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அந்த பிளானட் பார்த்தீங்கன்னா எர்த்துலேருந்து ஹோம் ஸ்டேட் ரீச் ஆக கிட்டத்தட்ட 120 வருஷம் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க ஸ்லீப்பிங் சேம்பரில். அந்த ஸ்லீப்பிங் சேம்பர் ரிப்பேர் ஆனதால் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிருப்பார். அவர் தான் நம்ம ஹீரோ. திரும்ப போய் தூங்கலான்னு பார்க்கும்போது அந்த சேம்பர் ரெடி ஆகவே ஆகாது. இப்படியே தனியாக ஸ்பேஸ்ஷிப்பில் நம்ம ஹீரோ சுற்றிட்டு இருப்பார். ஒரு வருஷத்துக்கு மேலே அந்த ஸ்பேஸ்ஷிப்பில் தனியாகவே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு அந்த சேம்பர் ரெடி பண்ணுறதுக்காக எல்லா முயற்சியும் எடுத்து எதையுமே கடைசியில் எந்த முயற்சியும் அவருக்கு பயனளிக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப இதாகி அதை தன்னோட வாழ்க்கை இப்படி தான் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிவிட்டு அவர் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ்ஷிப்பில் தனியாக வாழ்ந்துட்டு இருப்பார். அப்படியே ஒரு நாள் திடீர்னு அங்கே ஸ்லீப்பிங் சேம்பரால் இருக்கிற இடத்துல அவர் நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் தூங்கிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. அவரை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு ரைட்டராக இருக்கார். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ண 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 இவருக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதனால் நம்ம ஹீரோ என்ன பண்ணிட்டாரு, இவர் ஒரு மெக்கானிக்குங்கிறனால அந்த சேம்பர் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு டெக்னிக்காக அவர் தெரிஞ்சு வச்சிருப்பார். அப்புறம் என்ன, நம்ம ஹீரோயினை அவர் எழுப்பி விட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி போய் அவனை இருந்துப்பார். அவங்க ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் ஆகி நல்லா பழகி ஒரு தனி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சடனாக ஒரு நாள் ஹீரோயின் பார் அட்டண்டன்ட் கிட்ட, அதாவது பார் அட்டண்டன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோட், அந்த ரோபோட் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ரோபோட் பார்த்தீங்கன்னா ஜிம் உங்களை எழுப்புறதுக்காக ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தார், பல வருஷத்துக்கு இதே நாள் முன்னாடி யோசிச்சுட்டு இருந்தார் உங்களை எழுப்பலாமா வேண்டாமான்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜிம் அட்டண்டர் ரோபோட் பார்த்தீங்கன்னா போட்டு விட்டுரு. இந்த உண்மை தெரிஞ்ச நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம் மேலே கோவப்பட்டு அவரோட பல மாதமாக பேசாமல் இருப்பாங்க. அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் தன்னோட வாழ்க்கையை எப்பவும் போல் தனியாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ காண மாதிரியே இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா சேம்பர் ரிப்பேர் ஆகி அவர் எந்திரிச்சுப்பார். அவர் எந்திரிச்சு அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேஸ்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆள் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. அவர் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு என்னென்ன பிரச்சனை அப்படின்னு சேம்பரில் செக் பண்ணுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ்ஷிப்பில் நிறைய இடத்துல பார்ட்ஸ் டேமேஜ் ஆகிருக்கிறத அவர் கண்டுபிடிக்கிறாரு. இதை ரெடி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த ரிப்பேரான சேம்பரில் தூங்கிட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவரோட பாடியில் இருக்கிற நிறைய பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் ஆகிறது ஸ்டாப் ஆகிருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா அவர் அந்த நாளைக்குள்ளேயே செத்துருவார் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரிய வந்ததும் அவரும் பார்த்தீங்கன்னா அந்த நாளில் செத்துருவார். ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அப்படியே விட்டால் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ்ஷிப்பு வெடிக்கிற நிலைமைக்கு போயிருங்கிறனால பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயின் சேர்ந்து ப்ராப்ளம்ஸை ஒன்று ஒன்றா ரெட்டிஃபை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படி ரெட்டிஃபை பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ்ஷிப்பில் முக்கியமான இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எரிபொருளாட்டம் ஒரு எரிஞ்சிட்டு இருக்கும். அது ரெடி பண்ணால் மொத்த ஸ்பேஸ்ஷிப்பும் ரெடி ஆயிரும். ஓகே, இதை ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போய் ஆஃப் பண்ண முடியல. இதுக்கு ஒரே ஒரு வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ்ஷிப்பை சுற்றி போய் அந்த டோர் ஓப்பன் பண்ணி அந்த ஸ்பேஸ் வழியாக அதை வெளியே அனுப்பிச்சோம்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கண்டுபிடிக்கிறாரு. நம்ம ஹீரோ இதை ரெடி பண்ண பார்த்தீங்கன்னா தனியாளாக பார்த்தீங்கன்னா அங்கே போகிறாரு. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ்ஷிப்பில் சில டிவைசஸ் எல்லாம் ஃபங்க்ஷன் ஆகாதனால பார்த்தீங்கன்னா டோர் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிட்டு இருக்கும். இதனால் அந்த எரிபொருளை பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்ப முடியாதனால நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா அந்த டோரை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சுட்டுருப்பார். அந்த ஸ்பேஸு அந்த எரிபொருள் பார்த்தீங்கன்னா அவர் மேலே பட்டு தான் அந்த இங்கே ஸ்பேஸ்க்கு வழியாக வெளியே போகும். அப்படிங்கும்போது இவர் மேலே ஓவராக டேமேஜ் ஆகி இவர் பார்த்தீங்கன்னா ஷிப்பில் தனியாக பறந்துட்டுப்பார். ஆல்மோஸ்ட் சாகர நிலைமைக்கு போயிடுவார். நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சூட் போட்டு வந்து நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா காப்பாற்றி திரும்ப பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் ஷிப்புக்குள்ளே கூப்பிட்டு வர்றாரு. ஸ்பேஸ் ஷிப்புக்குள்ளே கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெடிக்கல் கிட்குள்ளே வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் செத்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவர் சீக்கிரம் காப்பாற்றுங்க அப்படி இப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் பார்த்தீங்கன்னா அவர் காப்பாற்றுறதுக்காக என்னென்னமோ பண்ணுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு உயிர் வந்துடுது. கடைசியாக ஸ்பேஸ் ஷிப்பில் இருக்கிற எல்லா ஸ்பாட்ஸும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிரும். ஆனால் அந்த சேம்பர் ரெடி ஆகாதனால ஒரே ஒரு சேம்பர், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆள் எந்திரிச்சான்னு சொன்னால அவரோட சேம்பர் மட்டும் ரெடி ஆயிரும். அந்த சேம்பரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் தான் தூங்க முடியுங்கிற நிலமையில பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயினை பார்த்தீங்கன்னா நீ போய் தூங்கிக்கோ, நீ பார்த்தீங்கன்னா என்னென்ன நடச்சுன்னு இந்த உலகத்துக்கு நீ சொல்லணும், நீ வேணும், அந்த மக்களெல்லாம் அந்த புது உலகத்தில் நல்லபடியாக வரணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா அதில் போய் தூங்க சொல்லிடுவார். அப்புறம் இந்த படம் முடிஞ்சிச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி. இந்த படத்தில் வெறும் சயின்ஸ் ஃபிக்ஷன் இது மட்டும்தான் கதைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரொமான்டிக் சீன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படம் நீங்கள் பார்த்துட்டீங்களா இல்லையா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தது வேறு என்ன மூவிஸ் பற்றி கதை சொல்லலாம், ரிவ்யூ போடலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சா அந்த மூவியை பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக வீடியோ மேக் பண்ணுறேன். Thank you, bye bye.